வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்டு இருக்கேன். இது மே மாதத்திற்கான பலன்கள். சிம்மராசி. சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதனான சூரியன் 9ஆம் இடத்தில் உச்சம். அப்படின்னா என்ன? ஒரு ரேடியன்ஸ் தான். உள்ளே நீங்கள் வந்தாலே ஒரு ஹீட்டை ஃபீல் பண்ணணும் எல்லோரும். அந்த அளவுக்கு ஒரு தேஜஸாக, ஒரு டாமினண்ட்டாக, பிரமாதமாக இருக்கக்கூடிய ஒரு காலம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். மரியாதை என்பது கூடும். இந்த சூரியன் 9லிருந்து 10ஆம் வீட்டுக்கு மாறுகிறார். தொழிலில் ஒரு பெரிய மரியாதை, இவரை போல் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் பார்க்க முடியாது சொல்லுவாங்க. பெரிய விருத்தி எல்லாமே ஏற்படுறது உங்களுக்கு. அப்போ இது அற்புதமான மாதம் உங்களுடைய தொழிலை பொறுத்த வரைக்கும். இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஓரளவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கள். 8ஆம் வீட்டில் செவ்வாயும் ராகுவும் இருக்காங்க. அப்போது 9ஆம் வீட்டு செவ்வாய் 8ஆம் வீட்டில் இருந்தால் என்ன அர்த்தம்? நமக்கு வர வேண்டிய அதிர்ஷ்டங்கள் தேங்கி நிற்கிறது, தாமதப்படுகிறது. ஆனால் வரலன்னு சொல்ல, வந்துடும், ஆனால் தாமதப்படும். அப்போது என்ன எப்படி இருக்கும்னா, ஒரு குலோப் ஜாமுனை ஸ்பூனில் எடுத்து வாய்க்கிட்ட எடுத்துகிட்டு போகிறீங்க, இருங்க இருங்க இருங்கன்றான் ஒருத்தன், அந்த மாதிரி. ஆனால் எப்படியும் வாய்க்குள்ளே போயிடும், கொஞ்சம் நிதானமாக இருக்கும், அவ்வளோதான். ஸோ சில விஷயங்கள் தாமதப்படுகிறது. இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, பதவி உயர்வு இது எல்லாமே நிச்சயிக்கப்படும். நிச்சயிக்கப்பட்டு இது நடக்கக்கூடிய காலம் வேணால் கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம். இதுதான் இதில் வரக்கூடிய விஷயம். அப்போ சந்தோஷத்துக்கு குறைவில்லை, வெற்றி வாய்ப்புகளுக்கு குறைவில்லை. தனவிருத்தி என்பது உறுதியாக உங்களுக்கு வந்து சேரும்னு சொல்லக்கூடிய காலம். என்னன்னா, 2க்கும் 11க்கும் உடைய புதன் முக்கியமாக தனகாரகன் அவர்தான். அவர் 9ஆம் வீட்டில் வர்றார் இந்த மாதம் 11ஆம் தேதி. அப்போ பாக்கியம் கூடுகிறது, நன்மைகள் கூடுகிறது, தன விருத்தி என்பது அதிகரிக்கிறது. ஸோ இதெல்லாம் நிச்சயமாக நடக்கிறது. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, ஒன்று இந்த மாதம் முடிவுக்குள்ளே நடக்கலாம், இல்லை அடுத்த மாதம் ஆரம்பத்தில் நடக்கலாம், இவ்வளோதான். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஆனால் இதெல்லாம் அஷ்யூர் ஆகிடும், உங்களுக்கு கேரண்டி கொடுத்துருவாங்க இதெல்லாம் நடக்க போகுது அப்படின்ட்டு. தைரியமாக செயல்படுங்க. நிறைய பேர் என்னை எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. srirangam ravi 1, 1ன்னா ONE போடக்கூடாது, srirangam ravi 1ஆம் நம்பர். ஸோ srirangamravi1@gmail.com இந்த அட்ரஸ்க்கு எனக்கு என்ன மெயில் அனுப்பணுமோ உங்களுடைய குவேரிஸ் அனுப்புங்க. ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த குவேரிஸ் வந்து ஒன்லி ஃபார் அப்பாயின்மெண்ட்ஸ். அப்பாயின்மெண்ட்ஸுக்கான கட்டணமும் உண்டு.
உங்களுடைய பிரச்சனைகளில் வந்து நான் கவனமாக பார்த்து உங்களுக்கு நான் இது பண்ணுறேன், பேசுகிறேன் உங்களோட. ஆனால் எல்லாமே இந்த டெலிஃபோன் மூலமான ஒரு டிஸ்கஷன்ஸாக தான் இருக்கும். ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம், அவசியம் உள்ளவர்கள் மட்டும் இதை உபயோகப்படுத்திங்க. வணக்கம்.